வணக்கம் தேவி, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
என்ன கையில் வந்து ஒரு எந்திரம் பிடிச்சிட்டு இருக்கேன், என்ன எந்திரம்?
ஆமாம்,
நானும் அதான் பிடிச்சிட்டு இருக்கேன், சொல்லு.
இது வந்து என் இயந்திரம்.
குபேர எண் எந்திரம், சித்தர்கள் எண் எந்திரம் ரெண்டும் சேர்ந்தது.
குபேரனி குபேரனி. ஆமாம் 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 சார். நான் வந்து நீங்கள் வச்சுருந்த பாக்கெட்டில் வச்சுருந்தா பார்த்து நானும் ஒன்று வாங்கலாம்னு நினச்சேன்.
இது நான் வந்து 24 வருஷமாக வச்சுருக்கேன். என்கிட்ட ஒரு பெரிய பலகீனம் இருந்துச்சு. அப்படின்னா எவ்வளோ பணம் வைக்கிறேனோ அவ்வளோ பணம் ஒரே நாளில் செலவு பண்ணக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. இது எப்போன்னா 24 வருஷத்துக்கு முன்னுக்கு. எத்தனையோ தடவை சூப்பர் மார்க்கெட்டு போவேன், அல்லது எங்கேயாவது போய் ஒரு சாப்பிட்ற இடத்துக்கு போயிட்டு தடுமாறி இருக்கேன். பணம் தடுமாற்றமாக இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம கிரெடிட் கார்டு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் எப்போது இந்த எண்ணெந்திரத்தை, சித்தர்கள் எண்ணெந்திரம், குபேர எண்ணெந்திரத்தை வச்சனோ அப்போதிலேருந்து என்னிடத்துல பாக்கெட்டில் எப்போதுமே வந்து பணம் குறைந்தபட்சம் ஒரு 500 1000 ரிங்கிட்டாவது இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இதை பல தடவை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தியிருந்தோம், அது நல்லா இருந்துச்சு. இப்போ அபூர்வாசில் இருக்கக்கூடிய எல்லாரும், அது குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சேனேஸ்வரி அப்படிங்கிறதுக்கெலாம் ரொம்ப கையில் காசு புழங்குறதுக்கு இதுதான் ஒரு பெரிய காரணம். அதுதான் இப்போ நான் வந்து உபயோகப்படுத்தி கொண்டிருக்கேன். இது இப்போ வாடிக்கையாளர்கள் நம்ம நிகழ்ச்சியில் நம்மளோடு இணைந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும், இந்த நாடு மட்டும் இல்லைங்க, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி அவங்கெல்லாம் பயன்பெறணும் அப்படின்னு தான் எல்லா நாட்டுக்கும் இதை அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, கனடா, யூகே அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் இது போய் சேர்ந்துருக்குது. ரொம்ப வாங்கி இதை வைத்தவர்கள்லாம் அந்த அற்புதமான ஒரு பலனை அனுபவிச்சிருக்காங்க. தேவியோட வாழ்க்கையில் ஏதாவது இது வைத்து ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சா?
இதை வச்சு சார் நான் ஒரு காடி வாங்கினேன். இப்போ தான் 1 மந்த் தான். ஆனால் பழைய காடி வந்து ஒரு 10 இயர்ஸாக பாவிச்சிருந்தேன். ஆனால் இதை வச்சு இந்த எந்திரமை நான் பர்ஸில் வச்சுருந்தா காசு இருந்துக்கிட்டே இருக்கும் எனக்கு எப்படியாச்சும்.
அப்படியா? சரி. அவங்க வந்து ஒரு காரு வந்து 10 வருஷம் கழித்து 10 வருஷம் பழைய காரை முயற்சி பண்ணி முடியாமல் இது வைத்து எல்லாரும் நினச்சிடாதீங்க இதுதான் காரணம் அப்படின்னு. இது ஒரு நம்பிக்கை. ஆங்கிலத்தில் கேட்டலிஸ்ட் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் காரணமாக, அது செய்த வழிபாடுகளின் காரணமாக, அதனுடைய பூர்வ புண்ணியம் அப்படின்னு அதோடைய ஜாதகத்தில் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த அடிப்படையின் காரணத்தில் அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு புதிய காரு. எனக்கு ஒரு ஆச்சரியமாக போய் வச்சு அந்த பொண்ணு வாங்கி கொண்டாந்து அந்த காரை நிப்பாட்டின உடனே, முதல்ல வாங்கின கார் வந்து சும்மா ஒரு 20-25,000 ரிங்கிட்டுக்குள்ள வாங்கின காரை ஏறக்குறைய 1 லட்சம் ரிங்கிட்டுக்கு போயிட்டு ஒரு காரை வாங்கி புதிய காரை கொண்டு வந்து நான் அபூர்வாசில் பூஜை பண்ணணும்னு சொன்ன பொழுது நானே கொஞ்சம் ஒரு அசந்தே போனேன். அந்த அளவுக்கு அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதம் ஒரு அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் எல்லா இன்பங்களும் எல்லா செல்வங்களும் பெற்று சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வேளையில் ஆசீர்வதித்து நிறைவு செய்கின்றோம். நன்றி.
நன்றி.